என்ன கடும் சிலு சிலுப்பாயும் கலகலப்பாயும் கிடக்கு, முகத்துல கடும் சந்தோஷமா கிடக்கு. ஆ பூ பூசாத சிவரமா இருந்த முகம் இப்ப பூசி மினுக்கிற மாதிரி கிடக்கு. என்ன என்ன விளக்கம்?
ஒரு ஒரு விஷயம் சொல்லுவேன், ஒத்ததையும் சொல்லப்படா,
ஆ ஆ நான் எப்பண்டாலும் உன் விஷயத்தை சொல்லியிருக்கேனா?
சத்
ஆ சொல்லியிருக்கேனா?
சத்தியமா சொல்லப்படா.
சொல்ல மாட்டேன். என்ன விஷயம்?
என்னண்டா என்னண்டா என் மனசுக்குள்ள பட்டாம்பூச்சி சிறகடிக்கு பறக்குது.
போக போக பட்டாம்பூச்சி மட்டும் பறக்காது, வெட்டுக்கிளியும் பறக்கும். என்ன ஒன்று ஆயிருக்கு இவருக்கு, என்ன ஒன்று ஆயிருக்கு.
எனக்கு காலும் ஓடுதில்ல, கையும் ஓடுதில்லை.
ஆ ஆ கையும் ஓடுறதா? ஆ ஆ படுத்தா ஆ
ஓ, இங்க படுத்தா நித்திர வருதில்லை. உளத்துவாரமா புரண்டு அங்க புரண்டு இங்க புரண்டு படுத்து மனசுல ஒரு திண்டாட்டம்.
ஆஹா திண்டாட்டம்.
ஓ, அதை கண்ட உறவு
ஓமா Kaana thampi அத்தான் பார்த்தியாடா நம்மட பூவாளனுக்கு இங்க வந்த பிறகு கையும் ஓடுது இல்லையா, காலும் ஓடுது இல்லையா, ஒழுங்கா போகுது இல்லையா? என்னத்தையும் கண்டுதான் தம்பியை. ஆ பாப்பண்டோ பாப்போம். ஆ உள்ளுக்குள்ள கிள்ளி கிள்ளி இழு ஆ இழுக்கிற மாதிரி இருக்குது. ஆ ஆ என்ன ஆ
அவளோட கண்களோ பலாக்கொட்டை பலாக்கொட்டை, காதுகளோ முந்திரியம் கொட்டை, ஓ முந்திரம் கொட்டை, மூக்குகளோ ஆமணக்கம் கொட்டை ஆமணக்கம் கொட்டை, வாயிலுக்கு தானே வாய் கத்தா கொட்டை.
பலா கொட்டை. ஆ ஆ அதுவும் கொட்டை, முந்திரியும் கொட்டை. ஆ ஆ ஆ என்ன கொட்டை? ஆ இருக்கு. அப்போ ஒட்டு மொத்தத்துல எல்லாம் கொட்டை.
ஓ,
ஆ இத பாரு, அந்த காலத்துல கவிஞன் கண்களை கயல் மீனண்டான், வாய்களை கோவை இதழண்டான், எவ்வளவு அழகா வர்ணிச்சவன் ஒட்டு மொத்த கொட்டையில நிக்கான். ஆ அப்ப கண்டியா?
கண்டனே. ஒட்டு மொத்தத்துல எனக்கு இலங்கைக்கு வரதா இஷ்டம் இல்லை.
ஆ இஷ்டம் இல்லை, அவ்வாறு நோக்க இல்லை, இங்கதான்.
ஓ இல்லை. ஓ, ஏனண்டா என் இதயத்தை துளைச்சு போட்டான்.
ஆ ஆ இதயத்தை
இதயத்தை தொலைத்தவளே என்னை விட்டு போனதென்ன, உறவினை மறுத்து விட்டு நீ மட்டும் போனதென்ன, இடக்கண்ணும் வலக்கண்ணும்.
ஆ ஆ ஆ எப்படி பார்த்தீங்களா எங்க இருக்கண்டு வேலை? ஆ ஓமா Kaana thampi அதான் பாத்தியா உன்னை தெய்வ குழந்தை பாக்குற வேலையே, தெய்வ குழந்தை. ஆ
ஒட்டு மொத்தத்துல வேண்டுங்க, ஒத்த மொத்தத்துல.
மட்டும் இல்லை. ஆ ஆ பாத்தியா மத்தான், பாத்தியா மத்தான்.